Welcome to obayooka sinthanai சிறுவர் கதைகள். தலைப்பு காப்பாற்றாத நண்பன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. கதை இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், கேளுங்க. ஒரு கிராமத்தில் அருண் மற்றும் விஜய் என்ற இரண்டு நல்ல நண்பர்கள் இருந்தனர். அவர்கள் எதையும் பகிர்ந்து கொள்வார்கள். ஒரு நாள் அவர்கள் காட்டுக்குள் பழங்களை தேடி சென்றனர். திடீரென ஒரு பெரிய கரடி வந்தது. அருண் மரத்தில் ஏறி மறைந்து கொண்டான். ஆனால் விஜய் மரத்தில் ஏறத் தெரியாதவன். அவன் அங்கேயே நின்றான். அருணிடம் உதவி கேட்டபோது அருண் விஜய்க்கு உதவி செய்ய மறுத்தான். என்னால் என்ன செய்ய முடியும் என்று கூறிவிட்டான். கரடி விஜயின் அருகில் வந்து அவனை வாசனை பார்த்தது. விஜய் சுவாசத்தை கட்டுப்படுத்தி இறந்தவர் போல நடித்தான். கரடி அவனை எதுவும் செய்யாமல் சென்றுவிட்டது. பிறகு அருண் கீழே இறங்கி, கரடி என்ன சொன்னது என்று கேட்டான். விஜய் அமைதியாக, உன் போன்ற நண்பர்களை நம்ப வேண்டாம் என்று சொன்னது என்றான். ஆபத்தில் நண்பரை விட்டு விலகாதீர்கள். உண்மையான நண்பன் எப்போதும் உங்களை காப்பாற்றுவான். முடிவுற்றது. இரண்டாம் கதை. தலைப்பு பகிர்வு. கிராமத்தில் ரவி மற்றும் சந்தோஷ் என்ற நண்பர்கள் இருந்தனர். ரவிக்கு ஒரு தோட்டம், சந்தோஷுக்கு ஒரு பால் பசு இருந்தது. ஒரு நாள் ரவியின் தோட்டத்தில் அதிக மாங்காய் காய்த்தது. அவன் சந்தோஷை அழைத்து, இது எல்லாம் நம்ம இருவருக்கும் என்று பகிர்ந்தான். அடுத்த மாதம் சந்தோஷின் பசு அதிக பால் கொடுத்தது. அவன் ரவிக்கு தினமும் பாலை கொடுத்தான். இவ்வாறு அவர்கள் ஒருவருக்கொருவர் உதவி செய்ததால் இருவரின் வீடும் வளமாகி மகிழ்ச்சியுடன் வாழ்ந்தது. உதவியை பகிர்ந்தால் மகிழ்ச்சியும் நட்பும் இரட்டிப்பு ஆகும். முடிவுற்றது. மூன்றாம் கதை. தலைப்பு கடலில் சோதனை. அரவிந்தும் கதிரும் நல்ல நண்பர்கள். ஒரு நாள் அவர்கள் கடற்கரைக்கு சுற்றுலா சென்றனர். அங்கே ஒரு படகை வாடகைக்கு எடுத்து கடலில் பயணம் செய்தார்கள். திடீரென பெரிய காற்று எழுந்தது. படகு ஆடத் தொடங்கியது.
அரவிந்துக்கு நீந்தத் தெரியாது. ஆனால் கதிர் சிறந்து நீந்துபவன். அவன் உடனே அரவிந்தை பிடித்து கொண்டே கரைக்கு கொண்டு வந்தான். கரையோரம் வந்ததும் அரவிந்தின் கண்களில் கண்ணீர். நீ இல்லையென்றால் இன்று நான் உயிரோடு இருக்க மாட்டேன் என்றான். கதிர் சிரித்துக்கொண்டு, உண்மையான நண்பன் சிரிப்பிலும் சோதனையிலும் உன்னுடன் இருப்பான் என்றான். சிரிப்பிலும் ஆபத்திலும் துணை நிற்பவன்தான் உண்மையான நண்பன். முடிவுற்றது. நான்காம் கதை. தலைப்பு: மலையேற்றம். ரவி மற்றும் கார்த்திக் என்ற இரண்டு நண்பர்கள் மலையேற சென்றார்கள். பாதியில் கார்த்திக்கின் காலில் காயம் ஏற்பட்டது. அவனால் வேகமாக நடக்க முடியவில்லை. மலையேற முடியாமல் தடுமாறினான். இதை கண்ட ரவி அவனை சுமந்தே அவனை சுமந்தே மலை உச்சிக்கு கொண்டு போனான். அங்கே அவர்கள் அழகான காட்சியை கண்டனர். கார்த்திக்கின் கண்களில் மகிழ்ச்சி கண்ணீர் வந்தது. அவன் சொன்னான், நீ இல்லையேல் நான் தனியாக வந்திருக்க முடியாது. இந்த காட்சியை காண முடிந்திருக்க முடியாது என்றான். ரவி பதிலளித்தான், நட்பு என்பது ஒருவரை உச்சிக்கு கொண்டு செல்வது மட்டுமல்ல, அவர் பயணத்தை பூர்த்தி செய்யும் வரை அவருடன் இருப்பதும் ஆகும் என்றான். உண்மையான நண்பன் நம் பயணம் கடினமான போதும் நம்மை விட்டு பிரிய மாட்டான். ஆபத்தில் உதவும் நண்பனே சிறந்த நண்பன். கார்த்திக் ரவிக்கு நன்றி கூறினான். இருவரும் மற்றவர்கள் புகழும் அளவுக்கு சிறந்த நண்பர்களாக விளங்கினர். முடிவுற்றது. சரிங்களா? இந்த கதைகள் உங்களுக்கு புரிந்திருக்கும் என்று எண்ணுகிறேன். இந்த கதைகள் உபயோகமாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுடன் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து வரும் எமது கதைகளையும் கேட்டு மகிழுங்கள். நன்றி. சுபம்.